அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வைகாசி மாதத்தினுடைய அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நம்முடைய இரண்டாவது சேனலாகிய Advaita 786ல் உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் அதில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய ரிஷிகள் நிறைய பரிகாரங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரே சேனலில் அப்லோடு பண்ண முடியாது. அதனால் இரண்டாவது சேனலாகிய Advaita 786லையும் நான் வந்து வீடியோக்களாக உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால் அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நிறைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து கேட்குறாங்க. அதாவது ENT video வேணும் அப்படின்னு சில தோழிகள், மைத்ரேய முகூர்த்தம், அமாவாசை உப்பு பரிகாரம், வேலை வேணும், இப்படி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. எல்லா வீடியோக்களையும் உங்களுக்காக கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அதனால் உங்களுக்கு என்னென்ன வீடியோக்கள் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து பொறுமையாக கண்டிப்பாக எல்லா வீடியோக்களையும் உங்களுக்காக தருவேன். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை உப்பு பரிகாரம் செய்து எத்தனை பேருடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து எதற்கு அப்படின்னா, புதுசாக நிறைய சகோதரிகள் நம்ம சேனலில் சேர்ந்துட்ருக்காங்க. அவங்க வந்து உங்கள் கமெண்ட்ஸை பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். என்னதான் நான் சொன்னாலும் நீங்கள் சொல்லும்போது தான் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வரும். நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க, பயன் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க நம்புவாங்க, அவங்களும் செய்வாங்க. அப்படி அவங்க செய்து பயன் பெற்றால் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக பயன் பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்குத்தான் வந்து சேரும். இந்த Advaita 7ல் நிறைய வீடியோக்கள் கடன் அடையும் அப்படின்ற பிளேலிஸ்டில் இருக்குது. கடன் இருக்கக்கூடியவர்கள் அந்த வீடியோக்களை பாருங்கள். இத்தனை நாட்களாக எத்தனையோ வீடியோக்கள் உங்களுக்காக நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். எல்லா வீடியோக்களையும் நீங்கள் வந்து ரொம்பவே பார்த்து பயன் பெற்று இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதற்கு வந்து காரணம் வந்து ஸ்ரீ மகா பெரியவா தான். நம்முடைய அனைத்து விதமான அந்த ஒரு நம்பிக்கை தான் வந்து இத்தனை ஒரு வீடியோக்கள் வந்து என்னால் கொடுக்க முடிஞ்சது. நீங்களும் அதை பார்த்துட்ருக்கீங்க. அதனால் உங்கள் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகள். அமாவாசை உப்பு பரிகாரம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத புதுசாக சேர்ந்தவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கணும். இது வந்து ஆஃப் பட்டு கிளாத், அதாவது பளபளப்பான துணியாக இருந்தால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதுசாக வெள்ளை துணி இருந்ததுன்னா மஞ்சளில் வந்து நினச்சிட்டு காய வச்சுட்டு பிடியாத காய வைங்க. ஏன் அப்படின்னா பிடியாத காய வச்சோம் அப்படின்னா அந்த மஞ்சள் வந்து நல்லா இருக்கும், அந்த துணியில் ஒட்டும். பிழிஞ்சிட்டோம் அப்படின்னா வெளிரிய மஞ்சளாக மாறும். நம்ம வந்து வெளியில தான் கட்ட போகிறோம், அதனால் வெயில் பட்டு பட்டு அந்த துணி வந்து வெள்ளையாக மாறிடும். மஞ்சளாக இருந்தால்தான் குரு தத்துவம் என்பது அதில் இருக்கும். அதனால் மஞ்சள் துணியில் கையளவு உப்பு வச்சுட்டு அதில் 1 ரூபாயோ 5 ரூபாயோ வச்சுட்டு ஏதாவது தங்கம் இருந்தால் வச்சு நீங்கள் கட்டணும். நிலைவாசலில் மையப்பகுதியில் கட்டணும். அந்த இடத்துல இடம் இல்லை அப்படின்னா வலதுபுறமோ இடதுபுறமோ கட்டலாம். அங்கேயும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னலில் கூட நீங்கள் வந்து கட்டலாம், எந்த தவறும் கிடையாது. அல்லது உட்புறம் கூட நீங்கள் கட்டலாம். உட்புறம் அப்படின்னா நிலைவாசலுக்கு உட்புறம் நீங்கள் வந்து கட்டலாம். இந்த மாதிரி இடங்களில் கட்டும்போது கண்டிப்பாக பணவரவு ஏற்படும். அதன் மூலமாக கடன்கள் அடையும், நகை கடனும் அடையும். இந்த ஒரு உப்பு மூட்டையை நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, அதாவது கார் வந்து நீங்கள் ரெண்ட்டுக்கு ஓட்டுறீங்க அப்படின்னாலும் அந்த இடங்களில் இதை கட்டலாம். பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் கட்டலாம். தையல் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கட்டலாம். சின்ன சின்ன கம்பெனி வச்சு நடத்துகிறீங்க, ஆன்லைன் ஷாப் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னாலும் கட்டலாம். இதன் மூலமாக நமக்கு வந்து இந்த உப்பில் வைக்கின்ற பொருட்கள் நமக்கு ருணம் ஏற்பட்டு அது நம்மை தொடர்ந்து வந்து சேரும். அதுதான் இதில் இருக்கின்ற ஒரு தத்துவம். அதனால தான் வந்து செய்த அனைவருக்குமே நல்ல பலன்கள் வந்து கிடைச்சிருக்கு. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செய்த அனைவருக்கும் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க இல்லையா, அவர்களுக்கும் வந்து நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் வந்து நான் வந்து வீடியோவில் சொல்லுவேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு. யூடியூப் அல்காரிதம் வந்து நிறைய பேர் உங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுறாங்க, இது வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்னும் நமக்கு ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்கு. அதற்கு காரணம் நீங்கள் தான். ஷேர் பண்ணுறீங்க, அவங்களும் செய்கிறாங்க, பலன் பெற்று இருக்கிறாங்க. அந்த ஒரு பலன் வந்து உங்களுக்கு தான் வந்து சேரும். அதனால் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணதுக்கும் நன்றி. இப்போ வந்து எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் குருவார அமாவாசை அப்படின்றதுனால காலையில் 6 மணியில் இருந்து 7 மணி குரு ஓரையில் கட்டி விடுங்க. அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டுவதற்கு நாம் தனியாக வந்து எந்த ஒரு முகூர்த்தத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. காலையில் 3:25 இருந்து 6 மணிக்குள்ளேயும் நீங்கள் கட்டலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் எல்லாத்திற்குமே விதிவிலக்கு, பார்க்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு, பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கும் சில முகூர்த்த நேரங்கள் இருக்கும், அதை வந்து பார்க்கணும். உப பரிகாரத்திற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கட்டலாம். 6 to 7 குரு ஓரை நாளைய தினம் அந்த ஒரு நேரத்தில் கட்டலாம். இந்த நேரத்தில் எங்களால் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நாளைய தினம் 10:30 மணியில் இருந்து 12 மணி இந்த நேரத்தில் நீங்கள் கட்டலாம். இதுவும் முடியல அப்படின்னா மாலையில் 5 to 6, அதாவது 5 மணியில் இருந்து 6 மணி வரை இந்த நேரத்தில் கட்டலாம். 3 நேரங்கள் வந்து கொடுத்துருக்குற இந்த நேரத்தில் கட்டுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்ல ஒரு சுப ஓரையாக இருக்கும். அதனால தான் மாதம் மாதம் நம்ம வந்து நேரத்தை வந்து கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் அந்த நேரத்தில் கட்டினீங்க அப்படின்னா கூடுதல் பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தங்கம் வைக்கும்போது சின்ன பீஸ் தங்கத்தை வந்து அதில் வைங்க. நிறைய பேர் கேட்ட கேள்வி, நாங்கள் வந்து பழைய 5 ரூபாய் காயினே வச்சிட்ருக்குறோம், அது வந்து நல்லா வந்து மஞ்சள், அதாவது பச்சையாக ப்ளூவாக மாறிடுச்சு, அதை வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தவறு ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக வைக்கலாம். இது ஒன்று. மிளகு வந்து வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கலாம். 5 மிளகு, 3 மிளகு இந்த மாதிரி வைக்கலாம். பச்சை கற்பூரமும் வைக்கலாம், வெள்ளியும் வைக்கலாம், குண்டுமணியும் வைக்கலாம். சிலர் வந்து எங்களிடத்துல தங்கம் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்குறாங்க. தங்கம் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லார் வீட்டிலேயும் உப்பு இல்லாத வீடு இருக்காது. அதனால் உப்பு இருக்கும், 1 ரூபாய் இருக்கும், அதை வச்சு கட்டி விடுங்க. இது வந்து கட்டினாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கும். அதன் மூலமாக நீங்கள் நிறைய வந்து 100 சவரன் தங்க நகை வாங்குகின்ற யோகத்தையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். என்னுடைய வார்த்தையை வந்து நம்புங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க, நான் வந்து 60 சவரம் நகையை மூட்டினேன், நான் வந்து 25 சவரம் நகையை வந்து நான் மூட்டினேன் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமாக பிரமிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனால் நம்பிக்கையோட நீங்கள் கட்டினா கண்டிப்பாக உங்களுக்கு 100 சவரன் நகை வாங்குகின்ற யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல வழிகளில் பணம் வரும். அதாவது கொடுத்த பணம் திரும்ப வர நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுடைய பணம் அது. உங்களுக்கு ருணம் இருந்தால் கண்டிப்பாக வரும். இந்த உப்பு பரிகாரம் உங்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் கொடுத்த பணம் திரும்ப வர நீங்கள் வந்து நகைகளை வந்து பேங்க்ல வச்சுருந்தீங்க அடமானத்துக்கு அப்படின்னா அதுவும் உங்களிடத்துல வந்து சேரும், கடன்களும் அடையும். இப்படியாக இப்போ வந்து பணம் வரணும் அப்படின்னா வேலை தேடிட்டு இருப்பாங்க சிலர், வேலை வந்து கிடைச்சிருக்காது. இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக வேலை கிடைக்கும். சிலருக்கு வந்து நல்ல வேலை செய்வாங்க, இன்க்ரிமெண்ட்டே கிடைக்காது. இதை செய்தால் இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்கும். அதாவது உங்களுக்கு எந்தெந்த வழிகளில் எல்லாம் பணம் வரணுமோ அந்தந்த வழிகளை வந்து இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு திறந்து கொடுக்கும். சில கர்மாக்களால் நமக்கு பிளாக்கேஜஸ் என்பது இருக்கும், பணம் தடை என்பது இருக்கும். பணத்தடை மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி தடைகள், பிளாக்கேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இது செய்யும்போது அது எல்லாமே நிவர்த்தியாகி கர்மாக்கள் குறைக்கப்பட்டு ருணம் என்பது நமக்கு ஏற்பட்டு நாம் இதில் எது வைக்கின்றோமோ அது நமக்கு ருணமாகப்பட்டு நம்மிடத்தில் வந்து சேரும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யுங்க. 3 நேரங்கள் சொல்லியிருக்கிறேன். இப்போ பழசாக செய்பவர்கள் அந்த பழைய மூட்டையை வந்து நான் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்திற்கு முன்னதாகவே அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு தண்ணீரில் நல்லா ஊற வச்சு கை வச்சு நல்லா அந்த உப்பெல்லாம் கரைச்சிட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த துணி மற்றும் அந்த துணியை கட்டுவதற்கு நூல் இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் அலசி போடுங்க. காசை அலசி போடணும், நகையை அலசி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த விதத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு அமாவாசை நல்லதொரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.